ஹாய் எவ்ரி ஒன், இன்னைக்கு நாம ரோம சாம்ராஜ்யத்தையே சாய்ச்ச ஒரு கெமிக்கலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை பற்றி ஒரு வரியில சொல்லணும் அப்படின்னா, ஸ்வீட்டாக இருக்கணுன்றதுனாலேயே அது உடம்புக்கு நல்லதாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம அறிவை வளர்த்துக்க 2 நிமிஷம் ஒதுக்குறதுல தப்பே இல்லை. கிபி 400க்கு அப்புறம் கிரேக்க சாம்ராஜ்யன்றது படிப்படியாக சரிய ஆரம்பிச்சது. இதுக்கு அவங்க தினசரி வாழ்க்கையில் பயன்படுத்தின காரியம்னு சொல்லக்கூடிய லெட்டு தான் காரணம். லெட்டுடைய சிம்பிள் பிபி அப்படின்றது பிளம்பம் அப்படின்ற கிரேக்க வார்த்தையோட சுருக்கம். கிரேக்கர்கள் பிளம்பிங் பண்றதுக்கு இந்த லெட்டை யூஸ் பண்ணதுனால இதுக்கு இந்த பேர் வந்துச்சு. ரோம்ல யூஸ் பண்ண பெரும்பாலான பைப்பு லெட்டால் ஆனது. இந்த லெட்டு அந்த பைப்ல இருக்க ஓடக்கூடிய தண்ணியில கொஞ்சம் கொஞ்சமா கலக்க ஆரம்பிச்சுது. இதைத்தான் ரோம் நகர மக்கள் ரொம்ப காலமா குடிநீராக பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ரோம் நகரத்தோட மேட்டுக்குடி மக்கள் டீ ஃப்ரூட்டம்னு சொல்லக்கூடிய ஒரு ஃப்ரூட் சிரப்பை பயன்படுத்தினாங்க. அதுல இனிப்பை கூட்டுறதுக்காக லெட் அசிடேட்டை யூஸ் பண்ணாங்க. ஒயின்லயும் அவங்க இனிப்பை கூட்டுறதுக்கு இதே லெட் அசிடேட் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ரோம் நகர மேட்டுக்குடி மக்கள் உணவு தயாரிக்கிறதுக்கும் ஒயினை ஊத்தி வைக்கிறதுக்கும் லெட்டாலான பாத்திரத்தை தான் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ரோம் நகர மேட்டுக்குடி பெண்கள் தங்களை இன்னும் அழகா காட்டிக்கிறதுக்காக ஃபேஸ்ல செரூஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒயிட் let powder தான் பூசிக்கிட்டாங்க. இப்படி வகதொகை இல்லாம லெட்டை யூஸ் பண்ணதுனால மேட்டுக்குடி மக்கள் சரியான முடிவை எடுக்க முடியாம அறிவிழந்து மோசமான மூட் ஸ்விங்க்கு உள்ளானாங்க. லெட் பாய்சனிங்கால மேட்டுக்குடியினர்கிட்ட குழந்தையின்மை பிரச்சனைன்றது பரவலா இருக்க ஆரம்பிச்சது. குழந்தைங்க இறந்து பிறந்தாங்க. பிறந்தும் மூல வளர்ச்சி இல்லாம இருந்தாங்க. மேட்டுக்குடி மக்கள்கிட்ட உடல் சோர்வு, இரத்த சோகை, கோட்டுன்னு சொல்லக்கூடிய கீழ்வாதம், அடிவயிற்று வலி இது எல்லாமே ரொம்ப பரவலா இருந்துச்சு. ரோம்ல இருக்கிற ஹெர்குலேனியம் பரியல் சைட்ல கிடைச்ச எலும்புக்கூடுகள்ல லெட் அதிக அளவு கிடைச்சது. அது மட்டும் இல்லாம ரோமன் லிட்ரேச்சர்லயுமே லெட் பாய்சனிங்கான சிம்டம்ஸ் அப்படின்றது பதிவுகளா நமக்கு கிடைச்சது. இப்படி பல நூறு வருஷ சாம்ராஜ்யம் தனக்குத்தானே வச்சுக்கிட்ட ஸ்லோ பாய்சன்னால அழிஞ்சு போச்சு.